பிரபல நடிகர் ராஜ்கிரண் மருமகன் நடிகர் முனீஸ் ராஜா பல பெண்களை திருமணம் செய்வதாக கூறி ஏமாற்றியதுடன் கடன் பெற்று மோசடி செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகர் முனீஸ் ராஜா நடிகர் ராஜ்கிரணின் மகள் பிரியாவை திருமணம் செய்த நிலையில் வேறு ஒரு பெண்ணை சாதியை காரணம் காட்டி திருமணம் செய்யாமல் ஏமாற்றியதாகவும் மற்றும் ஒரு பெண்ணை காதலித்து அவருடன் வாழ்ந்து வந்ததாகவும் மூன்றாவதாகவும் ஒருவரை திருமணம் செய்து வாழ்ந்து பின்னர் பிரிந்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. முனீஸ் ராஜா ராஜ்கிரண் மகள் பிரியாவை திருமணம் செய்து சட்டப்படி பதிவு செய்யவில்லை என்றும் பிரியா பல பிரச்சனைகளை சந்தித்துவிட்டு மீண்டும் தனது தந்தை வீட்டுக்கே வந்து விட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. பிரியாவின் கையெழுத்தை போலியாக பயன்படுத்தி முனீஸ் ராஜா கடன் வாங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. முனீஸ் ராஜாவின் பின்னால் அவரது அண்ணன் நடிகர் சண்முகராஜா, அவரது சகோதரி ரீட்டா பிரபா உள்ளதாக தெரிகிறது. ரீட்டா பிரபா கோவையில் ஏட்டாக பணியாற்றி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. சட்டப்படி செல்லாத திருமணத்திற்கு விவாகரத்து வேண்டும் என்றால் நான்கு கோடி ரூபாய் வேண்டும் என கூறி முனீஸ் ராஜாவும் அவரது உடன் பிறந்தவர்களும் நிபந்தனை விதித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே முனீஸ் ராஜா பெண்கள் சிலருடன் நெருக்கமாக பழகி வந்ததாக கூறப்படும் நிலையில் அது குறித்த ஆடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகிறது.
சொன்னீங்களே நீங்க ஏற்கனவே இது பண்ண.
அப்புறம் நீங்க தானே சொன்னீங்க, வாக்கு கொடுத்து காப்பாத்த மாட்டீங்களா உங்களுக்கு?
ஆமா, அப்ப வந்து நீங்க வந்து செல்வா வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்கிறது எனக்கு தெரியுமா?
ஒரு நிமிஷம் நான் லைன்ல இருங்க.
பைத்தியம்.
ஏதோ ஒண்ணு எவனையோ ஒருத்த கல்யாணம் தானே முடிக்க போறேன்.
ஆ ஆ கல்யாணம் கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கணும், கல்யாணம் பண்ணிக்க.
நான் முதல்ல எனக்கு எனக்கு செல்வாக்கு என்ன கல்யாணம் ஆயிடுச்சு. ஒரு லைன்ல இருங்க, லைன்ல லைன்ல.
ஆனா நான் தான் உனக்கு புதுசா ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க.
என்னாச்சு?
திருவாரூர்ல டீம் சொன்னாங்க. நீ என்ன ஆக்சுவலா நான் கேட்கறேன் தப்பா இருக்க, என்ன கம்யூனிட்டி?
புரியல.
நீ என்ன கம்யூனிட்டிமா?
யாரு?
நீதான்.
எதுக்கு இப்ப அதெல்லாம் கேக்குறீங்க?
நம்ம ரெண்டு பேரும் வாழ்ற வாழ்க்கை ரெண்டு பேரோட வாழ்க்கை சம்மந்தப்பட்டது இது. சும்மா காமெடி இல்லை. தப்பு தப்பு நம்ம கழட்டி விட்டு போறது. நான் ஏற்கனவே ஒரு என்கேஜ்மெண்ட் பண்ணி ரொம்ப மன உளைச்சல் இருந்தேன்.
என்ன கேட்டீங்க?
புரியல,
என்ன கேட்டீங்க?
என்ன எப்படி கேக்குற?
இல்லை.
I love you சொல்லு, இல்லை கட்டிக்கிறேன்னு சொல்லு. நான் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு நான் உன்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும், உன்கிட்ட கட்டுரை எழுதணும், லெட்டர் கொடுக்கணும்னா அவசியம் இல்லை, உனக்கு தெரியும் நினைக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.